ஹலோ நண்பா, welcome to my channel. அறுபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா வரைக்குமே சம்பளம். கிராஜுவேஷன் diploma படிச்சிருந்தாலே போதும். ஏஜ் லிமிட்டாக இருபத்தெட்டு வயசு வரைக்குமே இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப ரேர் தான். அதனால் அப்ளை பண்ண மறக்காதீங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்டோட பர்மனண்டான ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான் வெளியாயிருக்கு. இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட் என்ன, செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி இருக்கும், அண்ட் இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸையுமே ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த ஜாபு எங்கேருந்து வெளியிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஓசோனோகிராஃபிலேருந்து தான் வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜாபுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அப்ளிகேஷன் ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு ஓப்பன் பண்ணாங்க. கடைசி தேதியாக ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே ஆன்லைனில் அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணி சப்மிட் வந்து பண்ணிக்கலாம். இது Council of Scientific and Industrial Research கீழே இயங்கி வரும் மிகப்பெரிய ஆராய்ச்சி நிறுவனம் தான் இது. இந்த ஜாபுக்கான vacancy details and education qualification பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்காக டோட்டலாக இருபத்தி நாலு வேகன்சி தான் அறிவிச்சிருக்காங்க. கேட்டகிரி வைஸாக பார்க்கும்போது யூஆரில் பதினேழு வேகன்சியும், எஸ்சியில் ஒரு வேகன்சியும், எஸ்டியில் ஒரு வேகன்சியும், ஓபிசியில் நாலு வேகன்சியும் அண்ட் இடபிள்யூஎஸ்ல ஒரு வேகன்சியும் தான் அறிவிச்சிருக்காங்க. டோட்டலாக இருபத்தி நாலு வேகன்சி தான் அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட்டாக ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேதியின்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வயது இருபத்தி எட்டு வயசுக்குள்ளே இருக்கணும். அண்ட் இந்த ஜாபுக்கான சேலரியாக அறுபத்தஞ்சாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாய் வரைக்குமே உங்களுக்கான மாத சம்பளமாக கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா அலவன்ஸுமே உங்களுக்கு கிடைக்குது. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா diploma அண்ட் கிராஜுவேட் சம்மந்தப்பட்ட ட்ரேடில் காலேஜ் கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலே போதும், இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது கூடவே ரெலவெண்ட் எக்ஸ்பீரியன்ஸும் உங்களுக்கு இருக்கணும். வேகன்சி டீட்டெயில்ஸ்ன்னு பார்க்கும்போது சிவிலில் ரெண்டு வேகன்சியும், கம்ப்யூட்டர் சயின்ஸில் ரெண்டு வேகன்சியும், எலக்ட்ரானிக்ஸ் இன்ஃபர்மேஷனில் அஞ்சு வேகன்சியும், மெக்கானிக்கலில் மூணு வேகன்சியும், பயாலஜி அண்ட் சுவாலஜியில் ரெண்டு வேகன்சி அப்படின்னு சொல்லி டோட்டலாக இருபத்தி நாலு வேகன்சி தான் அறிவிச்சிருக்காங்க. போஸ்ட் வைஸ் குவாலிஃபிகேஷன் பார்க்கும்போது போஸ்ட் கோட் ஒன்னில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக diploma in electronics, triple E, E C E, E T E, computer hardware, networking முடிச்சிருக்கணும். அது கூடவே அறுபது சதவீதம் மார்க்கோட கம்ப்ளீட் பண்ணி சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். ரெண்டு வருஷம் உங்களுக்கு ரெலவெண்ட் ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டிசரபிள் குவாலிஃபிகேஷனாக லினக்ஸு, விண்டோஸ் சர்வரு, ஒர்க் ஸ்டேஷனும் உங்களுக்கான ஒர்க்கு பார்த்தீங்கன்னா system administration, C, C plus plus, Python, security கம்ப்ளைண்ட்ஸ்லையும் தான் உங்களுக்கான ஒர்க்காக இருக்கும். போஸ்ட் கோட் டூவில் பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. போஸ்ட் கோட் ஃபோரில் சிவில் இன்ஜினியரிங்கில் ரெண்டு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக diploma in civil engineering full டைமில் மினிமம் அறுபது சதவீதம் மார்க்கோட கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிசரபிள் குவாலிஃபிகேஷனாக கம்ப்யூட்டர் நாலேஜ், ஆட்டோ கேட் சாஃப்ட்வேரும் உங்களுக்கான ஒர்க்கு பார்த்தீங்கன்னா preventive maintenance, building maintenance, plumbing, carpentry, book ஹேண்ட்லிங்லேயும் தான் உங்களுக்கான ஒர்க் இருக்கும். போஸ்ட் கோட் ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில் ரெண்டு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க.
போஸ்ட் கோட் சிக்ஸில் அஞ்சு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் உங்களுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா diploma in triple E E C E instrumentation complete பண்ணியிருக்கணும் வித் அறுபது சதவீதம் மார்க்கோட. அது கூடவே ரெண்டு வருஷம் ரெலவென்ட் ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். டிசரபிள் குவாலிஃபிகேஷனாக oceanographic equipment handling, sensor calibration, marine field ஒர்க்கில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். பவர் எலக்ட்ரானிக்ஸ்லேயும் தான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ship surveys, real time monitoring, sensor காலிப்ரேஷனில் தான் உங்களுக்கான ஒர்க்காக இருக்கும். போஸ்ட் கோடு செவனில் மூணு போஸ்டிங் அறிவிச்சிருக்காங்க மெக்கானிக்கலுக்காக. போஸ்ட் கோடு எயிட்டில் ரெண்டு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க பயாலஜி அண்ட் சுவாலஜிக்காக. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக பிஎஸ்சி பயாலஜி, சுவாலஜி, பாட்டனி அறுபது சதவீத மார்க்கோட ஒன் இயர் எக்ஸ்பீரியன்ஸும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். டிசரபிள் குவாலிஃபிகேஷனாக sampling, water analysis, sample of boat ship, machineries போட்டில் தான் உங்களுக்கான ஒர்க் இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்க்கும்போது data processing software, Microsoft Office, Microsoft Word, எக்ஸலும் உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். போஸ்ட் கோட் நைனில் பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியில் ரெண்டு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. போஸ்ட் கோட் டென்னில் ஜியாலஜியில் ரெண்டு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. போஸ்ட் கோட் லெவனில் சர்வே இன்ஜினியரிங்கில் ரெண்டு வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனாக diploma in survey engineering, hydrographic, survey, topographic, mapping, survey participation complete பண்ணியிருக்கவங்க apply வந்து பண்ணிக்கலாம். டிசரபிள் குவாலிஃபிகேஷனாக ரெண்டு வருஷம் ஆப்ரேஷன் மெயின்டெனன்ஸு, மெரைன் சர்வேல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். என்ன ஒர்க் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சர்வே டீமில் ரிப்போர்ட் ரெடி பண்ணுற மாதிரியான ஒர்க்கு தான் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்காக ஆண் பெண் எல்லாருமே அப்ளை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக அப்ளை பண்ண மறக்காதீங்க. உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக you are OBC இடபிள்யூஎஸ்க்காக ஐநூறுரூபா அப்ளிகேஷன் ஃபீஸாக நிர்ணயிச்சிருக்காங்க. உமன்ஸ், எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி, எக்ஸர்வீஸ் மேனுக்கு எந்த ஒரு ஃபீஸுமே இல்லைன்றதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபீஸை ஆன்லைனில் மட்டும்தான் பே பண்ண முடியும். இது கண்டிப்பாக full and full non refundable fees தான். அதனால் கரெக்டாக செக் பண்ணி கரெக்டாக பே பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்காக அஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்காக மூணு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடியில் பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், எக்ஸர்வீஸ்மேன் அன்ரிசர்வ்டில் மூணு வருஷமும், எக்ஸர்வீஸ்மேன் ஓபிசி எஸ்சி எஸ்டிக்காக ஆறு வருஷமும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் government employees, public sector undertaking எம்ப்ளாயிஸ்க்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷமும் உங்களுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷனாக கொடுத்துருக்காங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் ஸ்டேஜ் ஒன்ல ரிட்டன் எக்ஸாமும், ஸ்டேஜ் டூவில் trade test and skill test மூலமாக தான் தகுதியான ஆட்களை செலக்ட் பண்ணுறாங்க. எக்ஸாமுக்கான சிலபஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்காக paper one, paper two, paper த்ரீன்னு மூணு பேப்பர் இருக்கும்.
மோட் ஆஃப் எக்ஸாமினேஷனாக ஓஎம்ஆர் பேஸ்டில் objective type multiple choice question தான் உங்களுக்கு இருக்கும். இந்த எக்ஸாமு இங்கிலீஷ் அண்ட் ஹிந்திலையும் தான் இருக்கும். நீங்கள் எந்த லாங்குவேஜை வேணால் சூஸ் பண்ணி ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். ஸ்டாண்டர்டாக diploma and graduation level question தான் உங்களுக்கு இருக்கும். டோட்டலாக இரநூறு கொஸ்டின் மூணு மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக கொடுத்துருக்காங்க. பேப்பர் ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக இருக்கும். ஐம்பது கொஸ்டின் இருக்கும், நூறு மார்க்குக்கு இருக்கும். பேப்பர் டூ பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் அவேர்னஸில் இருபத்தஞ்சு கொஸ்டின் எழுபத்தஞ்சு மார்க்குக்கும், இங்கிலீஷ் லாங்குவேஜில் இருபத்தஞ்சு கொஸ்டின் எழுபத்தஞ்சு மார்க்குக்கும் இருக்கும். பேப்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் டைமிங்காக கொடுத்துருக்காங்க. கன்சர்டு சப்ஜெக்டில் நூறு கொஸ்டின் இருக்கும், முந்நூறு மார்க்குக்கு கொடுத்துருக்காங்க. நெகட்டிவ் மார்க்காக ஒவ்வொரு தவறான பதிலுக்குமே ஒரே ஒரு நெகட்டிவ் மார்க் கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா விருப்பமும் தகுதியும் உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அஃபீஷியல் வெப்சைட்டான W W W dot N I O dot R E S dot இன்ற வெப்சைட்டில் அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில்லப் பண்ணி டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக ஃபில்லப் பண்ணி சப்மிட் பண்ணிக்கோங்க. அதாவது ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேதிக்குள்ளே கரெக்டாக சப்மிட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் அப்லோட் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ரீசெண்டாக எடுத்த passport size photo and signature, application fees கட்டினதுக்கான receipt, உங்களோட Aadhaar card, mark sheet, education qualification certificate, experience இருந்தால் உங்களுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு, எல்லா டாக்குமெண்ட்டையும் கரெக்டாக அப்லோட் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ஜாபுக்கான நோட்டிஃபிகேஷன் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஜாயின் பண்ணலன்னா மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் வேலை தேடிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அரசு வேலைவாய்ப்பு தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.